வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று. நடிகை அதிதி சங்கர் தனது தம்பி அர்ஜித்துடன் ஸ்டைலாக போஸ் கொடுக்கும் லேட்டஸ்ட் போட்டோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. தமிழ் சினிமாவின் சிறந்த இயக்குநர்களில் ஒருவராக பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இருக்கிறார். இவர் இயக்கிய பல பிளாக் பஸ்டர் வெற்றி பெற்று அதிக வசூல் செய்த படங்களாக மாறியுள்ளது. இவருக்கு ஐஸ்வர்யா, அதிதி என்ற இரு மகள்களும் அர்ஜித் என்ற மகனும் உள்ளனர். இதில் டாக்டருக்கு படித்த அதிதி நடிப்பு மீது தனக்கு நீண்ட காலமாக இருந்த ஆர்வத்தை கூறி அவர்களிடம் நடிக்க சம்மதம் வாங்கினார். இதைத் தொடர்ந்து 2022ஆம் ஆண்டு முத்தையா இயக்கத்தில் வெளியான விருமன் படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார் அதிதி. இந்த படத்துல கார்த்திக்கு ஜோடியாக அதிதி நடித்திருந்தார். மேலும் முதல் படத்திலேயே கிராமத்து கதாநாயகியாக நடித்த அதிதிக்கு பல்வேறு தரப்பினரின் பாராட்டுகளையும் பெற்றிருந்தார். மேலும் சிறந்த அறிமுக நடிகைக்கான விருதையும் அதிதி வென்றார். விருமன் படத்திலேயே மதுர வீரன் பாடல் மூலம் பாடகியாகவும் அறிமுகமானார் அதிதி. இதைத் தொடர்ந்து மடோன் அஸ்வின் இயக்கிய மாவீரன் படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு ஜோடியானார். இந்த படமும் வணிக ரீதியில் வெற்றி படமாகவே அமைந்தது. இதைத் தொடர்ந்து தற்போது விஷ்ணுவர்தன் இயக்கியுள்ள புதிய படத்திலும் அதிதி ஹீரோயினாக நடிக்க ஒப்பந்தமாகியுள்ளார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் அதிதி சங்கர் அவ்வப்போது தனது போட்டோஷூட் புகைப்படங்களை இன்ஸ்டாவில் பதிவிட்டு வருகிறார். இந்த நிலையில சமீபத்தில் இந்தியன் 2 படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் அதிதி சங்கரும் கண்கவர் உடையில் நடனமாடி அசத்தினார். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வைரலானது. அதே போல இந்த இசை வெளியீட்டு விழாவில் சங்கரின் மகன் அர்ஜித்தும் நடனமாடி பார்வையாளர்களை கவர்ந்தார். இந்த சூழல்ல அப்போது எடுக்கப்பட்ட சில புகைப்படங்களை அதிதி தனது இன்ஸ்டா பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். தனது தம்பி அர்ஜித்துடன் கூலாக போஸ் கொடுக்கும் போட்டோக்களை அவர் பகிர்ந்துள்ளார். இந்த போட்டோக்களை பார்த்த நெட்டிசன்கள் சிலர் பாராட்டினாலும் சிலர் அதிதி கிரிஞ்ச் செய்வதாக ட்ரோல் செய்தும் வருகின்றனர். சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.